Welcome to Sai life. Sunday morning ஒரு வழியாக வந்து புரட்டாசி முடிஞ்சிருச்சுல, அதனால் எங்கள் வீட்டில் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே இட்லியும் கறி குழம்பும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த குழம்பு வந்து இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். அதுக்கு மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு தட்டி நல்லா வதக்கிட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா வதக்கிடுங்க. ரெண்டு மீடியம் சைஸில் தக்காளி கட் பண்ணி வச்சிருந்தேன், அதையும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள் இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கி ஆறிட்ட உடனேவே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தாளிப்புக்கு ரெண்டு பிரிஞ்சி இலை, மூணு கிராம்பு, ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா தாளிச்சிட்ட உடனே அரைச்சி வச்சிருக்க விழுதை ஊற்றிட்டு வாஷ் பண்ணி வச்சிருக்க சிக்கனையும் போட்டு ஒரு ரெண்டு விசில் வர வேக விட்டிங்கன்னா சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.